புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நட்சத்திர பலன்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கும்? நியூ இயர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஸ்டார் ப்ரொடெக்ஷன். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாகச் செயல்பட்டால் நினைத்தவை நடக்கக்கூடிய ஆண்டு. அலுவலகத்தில் திறமைக்கு உரிய உயர்வு உண்டு. உயரதிகாரிகளிடம் பேசும்போது பணிவு முக்கியம். புனர்பூசம் பணிவும் திட்டமிடலும் இருந்தால் ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய வருடம். அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். உயரதிகாரிகளிடம் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். சக ஊழியர்களால் ஆதாயம் ஏற்படும். இடமாற்றம் வந்தால் தவிர்க்க வேண்டாம். வீட்டில் நிம்மதி நிலவத் தொடங்கும். உங்க வாக்கில் இனிமை இருந்தால் செல்வாக்கு அதிகரிக்கும். வாரிசுகளால் சந்தோஷம் உண்டாகும். வாழ்க்கை துணை உடல்நலம் வாழ்க்கை துணை உடல்நலம் சீராகும். சுபகாரியங்களில் நிதானம் முக்கியம். பெண்களுக்கு ஆதரவான சூழல் நிலவும். செய்யும் தொழில் எதுவானாலும் சீரான வளர்ச்சி ஏற்படத் தொடங்கும். பங்குவர்த்தகத்தில் நிதானம் முக்கியம். கூட்டுத் தொழிலில் சந்தேகம் வேண்டாம். அரசியலில் இருப்போர்க்கு ஆதாயம் உண்டாகும். புறம் சொல்லும் நட்புகளை விலக்குவது முக்கியம். அரசுப்பணி புரிவோர்க்கு ஏற்றம் ஏற்படும். புதிய நட்புகளிடம் கவனமாக இருங்கள். கலைஞர்கள், படைப்பாளிகள், சினிமா துறையினருக்கு வாய்ப்புகள் நிச்சயம் வரும். மாணவர்கள் அனுதினம் படிப்பது அனுகூலம் தரும். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். அஜீரணம், ஒவ்வாமை, ஒற்றைத்தலைவலி, பித்த அதிகரிப்பு உபாதைகள் வரலாம். குருவாயூரப்பனை வணங்குவது குறைவில்லா நன்மை தரும். பூசம் சுறுசுறுப்பாகச் செயல்பட வேண்டிய வருடம். அலுவலகத்தில் சோம்பலும் சுணக்கமும் கூடாது. எந்தப் பொறுப்பையும் பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். சக ஊழியர்களுடன் சச்சரவு தவிருங்கள். பதவி இடமாற்றங்கள் தாமதமானாலும் நிச்சயம் வரும். அதற்கு உங்கள் செயல்களே காரணமாக அமையும். வீட்டில் நல்லவை நடக்கத் தொடங்கும். உறவுகளிடம் வீண் மனக்கசப்பு வேண்டாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பெற்றோர் வார்த்தைகளுக்கு மதிப்பளியுங்கள். பூர்வீக சொத்தில் இழுபறி நிலை மாறும். பெண்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. தொழில் எதுவானாலும் அதில் முழு முயற்சி முக்கியம். ஒப்பந்த பத்திரங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அரசியலில் இருப்போர் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். ஆண் பெண் நட்பில் அதிக நெருக்கம் வேண்டாம். அரசுப்பணி செய்பவர்கள் எதிலும் திட்டமிடுவது முக்கியம். பிறரை நம்பி தெரியாத விஷயத்தில் இறங்க வேண்டாம். கலைஞர்கள், படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், சினிமா துறையினருக்கு ஏற்றம் உண்டு. மாணவர்கள் சோம்பலை விரட்டுவது முக்கியம். மன அழுத்தம், தூக்கமின்மை, அடிவயிறு உபாதைகள் வரலாம். பயணத்தில் நிதானம் முக்கியம். ஏழுமலையானை வணங்குவது ஏற்றம் உண்டாக்கும்.
ஆயில்யம் நிதானமாகச் செயல்பட்டால் நினைத்தவை நடக்கக்கூடிய ஆண்டு. அலுவலகத்தில் திறமைக்கு உரிய உயர்வு உண்டு. உயரதிகாரிகளிடம் பேசும்போது பணிவு முக்கியம். உடனிருப்போர் விஷயத்தில் உங்கள் தலையீடு கூடாது. இடமாற்றம் இஷ்டம் போல் வரும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு சிலருக்கு உண்டு. இல்லத்தில் சீரான போக்கு நிலவும். வரவை சேமிக்கப் பழகுவது நல்லது. உறவுகளை உதாசீனப்படுத்துவது கூடாது. வாரிசுகளிடம் அன்பாகப் பழகுவது நல்லது. அசையும் அசையா சொத்து சேரும். பெண்களுக்கு அடக்கம் இருந்தால் அனைத்தும் ஜெயமாகும். எந்த தொழிலிலும் நிதானத்தை கடைபிடியுங்கள். வங்கிக் காசோலைகளை கவனமாக கையாளுங்கள்.